ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் மேன்மைப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உனக்கு பரிபூர்ணம் உண்டாக ஆண்டவர் செய்வார். எதெல்லாம் பரிபூர்ணம் உண்டாக செய்வார்? என் கைகள் செய்கிற வேளையில், என் கர்ப்பத்தின் கனியில், மிருக ஜீவனின் பலனில், என் நிலத்தின் கனியில், இந்த நான்கு ஆசீர்வாதங்களிலும் பரிபூர்ணம் உண்டாகும். அதான் தேவன் செய்கிற ஆசீர்வாதத்தினுடைய நிறைவான அடையாளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த மனிதனும் எந்த உறவும் எந்த சோர்ஸும் நமக்கு பரிபூர்ண ஒரு நன்மையை, பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதத்தை தந்துவிட முடியாது. நன்மை செய்யலாம், அவர்கள் ஏதாவது உதவி செய்யலாம், ஆனால் பரிபூர்ணமானதை தர முடியாது. அது தேவன் ஒருவர் தான் தருகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் பரிபூர்ண நன்மையை உங்களுக்கு தருவாரா. முதலாவது ஆசீர்வாதமே அப்படிதான் சொல்லுகிறது, கைகள் செய்யும் வேளையில் பரிபூர்ண நன்மை, பரிபூர்ண ஆசீர்வாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு நீங்க என்ன செய்றீங்களோ, இன்னைக்கு நீங்க எந்த வேலைக்காக போறீங்களோ, இன்னைக்கு நீங்க யாரை பார்க்க போறீங்களோ, இன்னைக்கு உங்கள் கைகள் ஸ்தோத்திரம் எதை நோக்கி, எந்த ஒரு வேலையை நோக்கி உங்கள் கைகள் போகிறதோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதை உறுதிப்படுத்துவார், அதை திடப்படுத்துவார், அதை வாய்க்கும்படி செய்வார். அதுல பரிபூர்ண நன்மை உங்களுக்கு வரும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முந்தின வசனத்தை வாசித்து பார்த்தால் வேதம் சொல்லுகிறது, எப்பொழுது தேவன் இதை செய்கிறாரா, கர்த்தரின் சப்தத்துக்கு செவி கொடுத்து அவர் கற்பிக்கிற அவருடைய கற்பனைகளின்படி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவ சப்தத்துக்கு செவி கொடுத்து அவர் கற்பிக்கிறதை அவர் சொல்லுகிறபடி நம்ம செய்வோமானால் இந்த கைகள் செய்கிற எல்லாவற்றிலும் பரிபூர்ண நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்க போக வேண்டாம் அங்க போங்கன்னு நமக்குள்ளேயே நம்முடைய மாம்சம் சொல்லும். ஸ்தோத்திரம். இவங்களை பார்க்காதீங்க அவங்கள பாருங்கன்னு சொல்லி சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லுவாங்க. இது உனக்கு நல்லதா இருக்கும், அது உனக்கு நல்லதா இருக்கும். இல்ல, வசனம் சொல்லுது, அவர் என்ன கற்பிக்கிறாரோ, அவர் என்ன சொல்றாரோ, அவர் என்ன கத்து கொடுக்கிறாரோ, ஸ்தோத்திரம், இப்படி இப்படி பண்ணுப்பா, இதை இதை செய்ப்பா, ஆண்டவரே அங்க பாதை இல்லையே, நீ போ, பாதையை நல்லா உண்டு பண்ணுவேன், முன்னாடி செங்கடல் இருக்குதே, இல்ல நான் உனக்கு கற்பிப்பதா இருந்தா செங்கடலிலும் பாதை நான் உனக்கு உண்டு பண்ணுவேன். அதான் கீழ்ப்படிதல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆபீஸ்ல கிடைக்காத, இந்த ஜனங்கள் பேச மாட்டாங்களே, இந்த மனுஷங்கிட்ட எந்த நன்மை வராது, இல்ல, நான் கற்பிப்பதை கேட்டு நீ போனால் எங்கு வழி இல்லையோ, எங்கு பாதை திறக்காதோ அங்கே நான் வழியை பாதையை உண்டு பண்ணுவேன். எந்த மனுஷனை நீ ரொம்ப ஹார்டா நினைக்கிற, அவன் கண்ணிலேயே நான் தயவு உண்டு பண்ணுவேன். அதான் என்னுடைய வேலை, அதான் என்னுடைய கரம், அதான் என்னுடைய கிரியை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் கற்பிக்கிறதை நீங்கள் செய்யும் பொழுது இன்றைக்கு உங்கள் கைகள் செய்கிற எல்லா வேலையிலும் ஆண்டவர் பரிபூர்ண நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? அந்த நன்மையை நீங்க வாங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே என்னை நீர் அப்படி நடத்தும், என்னை நீர் அப்படி நிரப்பும், அந்த நன்மைக்கு என்னை பாத்திரவனாய் மாற்றும் என்று தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் தொடர்ந்து நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிபூர்ண நன்மை, ஆசீர்வாதம், மேன்மை, உயர்வு நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இன்றைய நாள் ஆசீர்வாதமாய் இருக்கின்ற பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.